ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி பைனாப்பிள் கேசரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பைனாப்பிள்லாம் மேலே தோலெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். தோல் எடுத்துகிட்டு மறுபடியும் ஒரு தடவை கழுவிக்கலாம். கழுவிட்டு தோல் எடுத்தனாலும் மறுபடியும் தோல் எடுத்தப்புறம் ஒரு தடவை கழுவிட்டு சைடில் அந்த கண்ணு மாதிரி இருக்குது பாருங்கள், அதெல்லாம் அப்படியே கட் பண்ணி எடுத்துட்றேன். இதெல்லாம் நம்ம சாப்பிட்டோம்னா கூட நாக்கில் ஒரு மாதிரி நம நமன்னு இருக்கும். அதனால் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துடலாம். இது வேஸ்ட் பண்ணாமல் இதை மிக்ஸி ஜாரில் போட்டு ஜூஸாக செய்து எடுத்துக்கலாம். நிறைய இருக்குது பாருங்கள். ஜூஸ் அரைச்சிக்கிறேன். அப்படியே நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி நல்லா வடிகட்டிடலாம். இதுலேயே சர்க்கரையும் ஒரு சிட்டிக்கு உப்பு போட்டு குடிச்சிங்கன்னா ஜூஸ் சூப்பராக இருக்குங்க. இது அப்படியே நான் பைனாப்பிள் கேசரி செய்கிறனால கேசரிக்கு தான் போட போகிறேன். பாருங்கள், ஜூஸ் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். பைனாப்பிள் ஜூஸு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. அதே போல் நான் இந்த கேசரி கலரே போட கிடையாதுங்க, இந்த பைனாப்பிளோட கலர் தான். கொஞ்சம் பைனாப்பிள் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப்பு ரவை எடுத்துக்கிறேன். ரவை எடுத்த அதே கப்பில் பைனாப்பிள் ஜூஸ் அளந்துக்கலாம். எனக்கு ஒன்றே முக்கால் கப்பு ஜூஸ் வந்திருக்கு. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். மறுபடியும் இன்னும் ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். ரெண்டரை கப்பு ஜூஸு தண்ணியெல்லாம் சேர்த்து ரெண்டரை கப்பு. அதே கப்பில் நெய் அளந்துக்கலாம். அரை கப்பு நெய், அரை கப்பு எண்ணெய் ஊற்றிக்கிறேன் நான். உங்களுக்கு நெய் பிடிக்கணும்னா முழுசாக நெய் ஊற்றிக்கோங்க. நான் அரை கப்பு நெய், அரை கப்பு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடாயில் அந்த நெய்யும் எண்ணெயும் சேர்ந்தது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிடலாம். முந்திரி, திராட்சை, பாதாம் போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கலாம் அப்படியே. இப்போ நம்ம ரவையை கொட்டிடலாம். ரவையை நல்லா வறுத்துக்கலாம். தீ மிதமான தீயில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் அந்த நெய்யும் எண்ணெயும் வேறு ஒரு டம்ளருக்கு நான் மாற்றிட்டேன். அதே போல் பக்கத்தில் ஜூஸ் வச்சு சூடு பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். பைனாப்பிள் ஜூஸை சர்க்கரை வந்து ஒரு கப்பு கோபுரமாக போட்டிருக்கேன் நான். ஒரு கப்பு ரவைக்கு ஒரு கப்பு கோபுரமாக சர்க்கரை போட்டிருக்கேன். தீ நல்லா சிம்மில் வச்சுக்கலாம். ரவை நல்லா கொஞ்சம் வறுப்பிட்ட அப்புறம் தான் சர்க்கரை போடணும். அப்போ சர்க்கரை போட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பைனாப்பிள் குட்டி குட்டியாக கட் பண்ண பைனாப்பிள் போட்டுக்கலாம். முந்திரி திராட்சை வறுத்து வச்சுருப்பாங்க, அதையும் போட்டுக்கலாம். இந்த ஜூஸ் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. ஜூஸ் கொதிச்சப்புறம் இந்த ரவையில் ஊற்றி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நம்ம ஏன் கொதிக்க வச்சு ஊற்றுறோன்னாக்கா நம்மளுக்கு வந்து கட்டிகள் வராமல் இருக்கும். ரவையில் அப்படியே பச்சையாக ஊற்றுனீங்கன்னா கட்டிகள் வரும். அதே போல் ஜூஸ் ஊற்றாமல் நீங்கள் தண்ணி விருப்பப்பட்டால் தண்ணி கூட ஊற்றிக்கலாம். நான் வந்து ஜூஸ் நிறைய இருக்குன்றனால ஜூஸே ஊற்றிக்கிட்டேன். கால் டீஸ்பூன் பைனாப்பிள் எசன்ஸ் போட்டுக்கிறேன். ஒரு சிட்டிகை உப்பு. நான் எசன்ஸ் போட்டனால ஏலக்காய் போடல. நான் அந்த ஜூஸே தாங்க பாருங்கள் கலரு, வேறு எந்த கலரும் போடல. கலர் சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ மறுபடியும் அந்த எண்ணெயும் நெய்யும் ஊற்றி வச்சுருக்கோம் பாருங்கள், அதுலேருந்து மறுபடியும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கிண்டி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி கேசரி செய்து பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அதே போல் அந்த பைனாப்பிள் ஜூஸ் ஊற்றணுன்ற பாருங்கள், அது இன்னுமே டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருந்தது.
ஸ்டவ் நல்லா சிம்மில் வச்சுட்டு மேலாக அந்த நெய்யும் எண்ணெயும் சேர்ந்ததை ஊற்றிட்டு மூடி வச்சிடலாம். அப்படியே ஒரு மூணு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணலாம் பாருங்கள். எனக்கு வந்து இந்த பைனாப்பிள் ஜூஸ் ஊற்றுனாலேயோ என்னமோ தெரியல, இந்த நெய்யெல்லாம் அந்த ரவை வந்து இழுக்கவே இல்லை. மாமூலாக நம்ம கேசரி செஞ்சோம்னா ஊற்றின நெய்யெல்லாம் இழுத்துக்கும். இது என்னடானா மைசூர் பாக்கு மாதிரி நெய்யெல்லாம் அப்படியே மேலாக எலும்பி வருது. மைசூர் பாக்கில் கொஞ்சம் ரெடி ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் நெய்யெல்லாம் கக்கிரும் பாருங்கள், அந்த மாதிரி எல்லாமே மேலே வந்துருச்சு. நல்லா திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். கேசரி சூப்பராக இருக்கு பாருங்கள். கலர் கூட அட்டகாசமாக இருக்குங்க. பைனாப்பிள் ஒரு மாதிரி லைட் புளிப்புக்கும் இந்த ஸ்வீட் வந்து கொஞ்சம் கரெக்டாக தாங்க இருக்கும். உங்களுக்கு ஸ்வீட் அதிகம் வேணும்னா இன்னொரு அரை கப்பு சேர்த்து போட்டுக்கோங்க. பாருங்கள், நெய்யெல்லாம் தேளிடுச்சு மேலே. இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் மிச்சம் இருக்குது. மேலாக தேளிடுச்சு. இப்போ நல்லா கிண்டி விட்டாலும் அப்படியே நெய் அப்படியே மேலாகி நின்றுச்சு எனக்கு. உள்ளார இதுக்கு மேலே நெய் இறங்கவே இல்லை. மறுபடியும் ஒரு மூணு நிமிஷம் மூடி வச்சேன். அப்பயுமே நெய் அப்படியே தான் தேளி தான் நிற்கிது. இதை அப்படியே எடுத்து ஒரு தட்டில் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு கரண்டியில் எடுத்து நல்லா அழகாக விழுது பாருங்கள் நம்மளுக்கு போடுறதுக்கு. அப்படியே ஹல்வா மாதிரி இருக்குங்க சாப்பிட்றதுக்கு, அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. இந்த மாதிரி பைனாப்பிள் ஜூஸ் ஊற்றி செய்து பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் நெய்யும் நம்மளுக்கு நிறைய நெய் பாருங்கள் பிரிஞ்சு வந்துருச்சு. நெய் எடுத்து அப்படியே டம்ளரில் ஊற்றிடலாம். எனக்கு ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் வந்துருச்சுங்க. எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள் பார்க்குறதுக்கே, அப்படியே ஹல்வா மாதிரி சுருண்டு வந்துருச்சு. மிச்சம் இருக்கிறத எடுத்து ஒரு பவுலில் போட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி செய்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.